சங்கையான ரமதானுடைய மாதம் நமக்கு மிக அருகில் வந்துவிட்டதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். இந்த மாதம் மனிதர்களை தூய்மைப்படுத்துகிற மாதம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமதானுடைய நெருக்கத்திலே இவ்வாறு கூறுவார்கள், மர்ஹபன் பி முத்தஹிரினா மினஸ் ஸுனூப், பாவங்களிலிருந்து எங்களை தூய்மைப்படுத்துகிற மாதமே வருக என்று ஹஜ்ரத் உமர் சொல்வாங்க. சலஃபு சாலிஹீன் என்ற சொல்லப்படுகின்ற முன்னோர்களும் அவ்வாறே சொல்வாங்க. ரமதான் வருகிற போது மர்ஹபன் பில் முத்தஹிர், எங்களை சுத்தப்படுத்துகிற மாதமே வருக என்று சொல்வார்கள். ஆக ரமதானுடைய மாதம் நம்முடைய வெளிரங்கத்தை மாத்திரமல்ல, நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய அகத்தையும் சுத்தப்படுத்துகின்ற புனிதப்படுத்துகின்ற ஒரு சங்கையான ஒரு மாதம். இந்த மாதத்தை வரவேற்பதற்கு வானலோகம் தயாராகிறது. வானலோகத்தில் உள்ள மக்கள் தயாராகிறாங்க. சொர்க்கம் அதற்காக தயாராக்கப்படுகிறது. அப்படியானால் நாம் அதை வரவேற்பதற்கு எவ்வாறு தயாராகாமல் இருக்க முடியும்? அந்த வகையிலே அருமையானவர்களே, உலகத்திலே ஒவ்வொரு வியாபாரத்திற்கும் ஒரு சீசன் இருக்கிறது. அந்தந்த சீசன் காலம் வருவதற்கு முன்னாலேயே அந்த வியாபாரிகள் அதற்கு தயாராகிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னாலே அதற்கான ஏற்பாடுகளில் ஆயத்தமாகறாங்க. ரமதான் ஆன்மீக வியாபாரத்திற்கான மாதம். ரமதான் ஆன்மீக வியாபாரத்திற்கான மாதம். உலக ரீதியான வியாபாரம் இருப்பது போல ஆன்மீக வியாபாரமும் இருக்கிறது. குர்ஆனிலும் கூட ஹதீசுகளிலும் இந்த ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் பை ஷிரா, கொடுத்து வாங்கல், வியாபாரம் என்ற வார்த்தைகள் எல்லாம் மார்க்கத்திற்கும் சொல்லப்படும். அல்லாஹ்வே திருமறையில கேட்பான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, ஹல் அதுல்லுக்கும் அலா திஜாரா, உங்களுக்கு ஒரு வியாபாரத்தை அறிவிக்கட்டுமா, அது நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கும். பிறகு அது எது என்று அல்லாஹ் சொல்றான். அப்போ மார்க்கம் ஒரு வியாபாரம். சூரா தௌபாவிலே அல்லாஹ் சொல்வான், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும். அல்லாஹ் மூமின்கள்ட்ட இருந்து அவர்களது உயிர்களையும் பொருள்களையும் அல்லாஹ் கொள்முதல் செஞ்சுக்கிட்டான். அல்லாஹ் நம்முடைய உயிர்கள் பொருள்களை அல்லாஹ் கொள்முதல் செஞ்சுட்டான். எதுக்கு பகரமா? பி அன்ன லஹுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்பதற்கு பதிலாக. அவ சொர்க்கத்துக்கு பதிலாக நம்முடைய உயிர்கள் மார்க்கத்திற்காக தேவைப்பட்டால் அதை கொடுக்கவும் தயார், கொடுத்துட்டோம். நம்முடைய செல்வங்கள் அல்லாஹ் கேட்டா அந்த செல்வத்தையும் கொடுத்துட்டோம். இன்னல்லாஹ் அஷ்தரா, அல்லாஹ் வாங்கிக்கிட்டான். அல்லாஹ் அக்பர். வாங்கியவன் எவ்வளோ பெரிய முபாரக்கானவன், தபாரக்கல்லதி, அவன் பாக்கியமிக்கவன், வளம் நிறைந்தவன். அந்த அல்லாஹ் நம்மள்ட்ட இருந்து வாங்கி கொண்டான் உயிர்களையும் செல்வங்களையும்.
லஹுமுல் ஜன்னா. அப்படியானால் இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்வோடு நமக்குள்ள ஒரு கொடுக்கல் வாங்கல். சிலதை நாம் அல்லாஹ்விடம் கொடுத்து அவனுடைய சில மறுமை அருட்கொடைகளை பெறவிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையின் நோக்கங்களில் ஒன்று யுஸக்கீஹிம், மக்களை அவர்கள் தூய்மைப்படுத்துவாங்க. தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ளத்தை சுத்தப்படுத்துறது நபிமார்களுடைய வருகையின் பிரதான நோக்கம். அல்லாஹ் இந்த உல தூய்மைக்காக பதினோரு விஷயங்கள் மீது சத்தியம் செய்வான். வஷம்சி வதுஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா என்று பதினோரு விஷயங்களை சத்தியம் பண்ணிட்டு சொல்லுவான். கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் இந்த உள்ளத்தை தூய்மைப்படுத்துகிறாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்கள்ல ஒன்று, அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வஸக்கிஹா அன்த கைரு மன் ஜக்காஹா. என் உள்ளத்திற்கு இறையச்சத்தை கொடுப்பாயாக, என் உள்ளத்தை தூய்மைப்படுத்துவாயாக, நீதான் அதை தூய்மைப்படுத்துவோரிலே சிறந்தவன் என்றெல்லாம் பெருமானார் துஆ செய்வாங்க. மணி மார்க்கத்தினுடைய நோக்கம், வழிபாடுகளுடைய நோக்கம் தஸ்கியத்துன் நஃப்ஸ், உள்ளத்தை சுத்தப்படுத்துறது தான். தொழுகையின் நோக்கமும் அதுதான். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை மானக்கேடான விஷயங்களிலிருந்து, அருவருக்கத்தக்க செயல்பாடுகளிலிருந்து மனிதனை தடுக்கணும். ஜக்காத்துடைய நோக்கம் என்ன? துதஹிருஹும், மக்களிடமிருந்து ஜக்காத்தை வாங்குங்கள், அது அவர்களை தூய்மைப்படுத்தும். ஜக்காத்து உள்ளத்தை தூய்மைப்படுத்தும், பண்படுத்தும் என்று அல்லாஹ் சொல்றான். நோன்பை பற்றியும் அதான் சொல்லப்பட்டது. யார் நோன்பு வைத்திருக்கிறாரோ அவர் அருவருக்கத்தக்க விதத்தில் பேச வேண்டாம், அவர் கூச்சலிட வேண்டாம். யாரேனும் சண்டைக்கு வந்தால் நான் நோன்பாளி என்று சொல்லிவிடட்டும். நோன்புனுடைய நோக்கம் தூய்மைப்படுத்துவது தான். ஹஜ்ஜுடைய நோக்கம் என்ன? தூய்மை தான். எல்லா வணக்கங்களுமே தஸ்கியா, மனிதனை சுத்தப்படுத்துவது தான். மனிதனை சுத்தப்படுத்தக்கூடியவைகள்ல மற்ற எல்லா வணக்கத்தை விடவும் நோன்புக்கு பெரிய பங்களிப்பு இருக்குது. மற்ற வணக்கங்களை விட நோன்புக்கு பெரிய சம்பந்தம் இருக்குது. ஒரு மனிதன் கற்பொழுக்கம் உள்ளவனாக வாழ்வதற்கு நோன்பை விட சிறந்த வணக்கம் எதுவுமே இல்லை. ஒரு மனிதனால அவனுடைய உணர்வுகளை, இச்சைகளை கட்டுப்படுத்த முடியல. மார்க்கம் சொல்லுது நோன்பு வைக்குமாறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை பார்த்து சொன்னாங்க, யா மஅஷர ஷபாப் மன் இஸ்ததாஅ மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். உங்களில் யாருக்கு திருமண வசதி இருக்கிறதோ திருமணம் செய்து கொள்ளுங்கள், அது பார்வையை கட்டுப்படுத்தும், கற்பொழுக்கத்தை பேண உதவும் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. ஒமல்லம் யஸ்ததிஅ, யார்கிட்ட காசு இல்லை, மஹர் கொடுக்க வசதி இல்லை, திருமணத்திற்கு வசதி இல்லையா, அல்லாஹ் வசதியை தர்ற வரைக்கும் ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், அவர் நோன்பு நோற்றுக் கொள்ளட்டும், ஃபஇன்னஹு லஹு விஜாஉன், நோன்பு ஆசையை கட்டுப்படுத்தும் என்று சொன்னான். இப்ப நோன்பு கற்பொழுக்கத்தை பேண